TNUSRB SI exams எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய ஆஸ்பிரண்ட்ஸை பார்க்க முடியுது. ஸோ உங்களோட வெயிட்டிங் பீரியடை வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சுச்சுவேஷனில். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டெஸ்ட் சீரியஸ் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே போலீஸ் காக்கி சட்டை எஸ்ஐக்கான பேட்ச் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது டேட் வைஸ் நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். பட் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிட்டு பண்ணிட்டு ரெகுலராக டெஸ்ட் எழுதுகிற மாதிரியான ஒரு பிளான் தான் இது. எப்போ வேணாலும் இந்த டெஸ்ட் அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ரிவிஷன் பிளான் வந்து நான் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 799 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ உங்கள் யாருக்காவது நான் ரிவைஸ் பண்ணணும், ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 மந்த்ஸில் வந்து அப்டேட் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம ஜூனில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் வரல, ஜூலை ஆகஸ்ட் ஆச்சு, செப்டம்பர் வந்தாச்சு. ஸோ ஒரு ப்ராப்பரான டச்சில் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிவிஷனும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளானை நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புதுசாக வந்து பிளான் இருக்கா சார், நான் வந்து படிக்கணும், திரும்ப ரிவைஸ் பண்ணணும், ரொம்ப கேப் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த பிளானை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து 10ஆம் தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணிங்கனாவே இம்மிடியட்டாகவும் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். பட் ஒரு டைம் பீரியட் கொடுத்துருக்கேன், யாராவது ஜாயின் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெயிட் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. உளவியல், கணிதம், பயாலஜி, பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டான டாபிக் தான் நம்ம வந்து கலந்து தான் கொடுத்துருக்கோம், என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டாபிக்லேருந்து தான் வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டெஸ்ட்டாக எழுதுகிற மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் மோடில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு டேட் போட்டு கொடுத்துருக்கோம் நவம்பர் வரைக்கும். ஸோ நவம்பரில் எக்ஸாம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து எல்லா டெஸ்ட்டுமே அதுக்கு முன்னாடியே அப்டேட் ஆயிரும். நீங்கள் எப்போ வேணாலும் எந்த டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஓகே, பிளானாக ஃபாலோ பண்ணுறதுக்காக ஒரு பிளான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓனாக ரிவைஸ் பண்ணனாலும் இதை வச்சு ரிவைஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஓகே, ஸோ இல்லை நீங்கள் உங்களுக்கு புக் வைஸில் ரிவைஸ் பண்ணாலும் பண்ணுங்கள். ஸோ ஓகே, ஒரு 40க்கு மேலே வந்து டெஸ்ட் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? முழு மாதிரி தேர்வுகள் எல்லாமே சேர்த்து. ஓகே, எழுதாதவங்களும் ஏற்கனவே ஜாயின் பண்ணி ஒருவேளை கம்ப்ளீட் பண்ணாது இருக்கிறவங்களும் முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த பேட்சில் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிடுறேன். உள்ளுக்குள்ளே என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெமோ டெஸ்ட் கொடுத்துருக்கோம். நம்ம ஆப்பில் போயிட்டு இந்த கோர்ஸ் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறாங்க. சரியா? ஸோ 40க்கு மேலே வந்து தேர்வு இருக்க போகுது. ஓகே, தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் சீரியஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு பிசிக்கு தனியாக ஒரு டெஸ்ட் சீரியஸ் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த பேட்சில் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 37+ டெஸ்ட் மார்க் டெஸ்ட்டோட கொடுத்துருக்கோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய டெஸ்ட் வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னும் அப்டேட் பண்ணி என்னென்னலாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ளே டெஸ்ட் எல்லாமே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். நோ லிமிட், எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த டெஸ்ட்டை எழுதி பார்த்து கொள்ளலாம். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி PDF இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிளானோட PDF. So இப்போ நான் ஷோ பண்ண PDF கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டடி PDFs உங்களுக்கு வேணுன்ற இங்கிலீஷ்க்கான சாரி புக் பேங்க்குக்கான ஆன்சர் PDF இருக்கும், ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ போயிட்டு நீங்கள் சயின்ஸு சோசியல் சயின்ஸ்க்கான PDF பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இங்கிலீஷ்க்கு சில வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணி இங்கிலீஷ்க்கான வீடியோஸும் உள்ள வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணுமோ அந்த பேசிக் இங்கிலீஷ் வீடியோஸும் இருக்குது. ஒரு வேளை இங்கிலீஷில் மார்க் வரலன்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோஸும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ், ஐ மீன் உளவியல் பகுதிக்கு சில ரெஃபரன்ஸ்க்கு ஸ்டடி PDF வந்து கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் இல்லாமல், சரிங்களா? ஸோ அதுவுமே உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். அதுவுமே உங்களோட ப்ரிப்பரேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக, கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து ஒரு டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆன்லைன் டெஸ்ட் ஒரு 37, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இன்னும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் வரைக்குமே இதில் எல்லாமே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணிட போகிறோம். ஸோ கண்டினியூஸாக எல்லாத்துக்குமே வந்து இன்னும் என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அடிஷ்னலாக அது எல்லாமே ஆட் பண்ணுறோம். சயின்ஸ்க்கான கொஷின்ஸ் ஒரு புக்கு மாதிரி, சரியா? அதுவுமே உள்ள ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சும்மா இருக்கிற டைமில் 4 கொஷின் படித்தா கூட யூஸ் ஆகும் அப்படின்னால இந்த மாதிரி இதெல்லாம் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரிவைஸ் பண்ணுறதுக்கு டெஸ்ட் எழுதுனாலும் எழுதி பாருங்க. இப்போ இந்த பிளான் பேஸ்டு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஒரு டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதை நம்ம முடிச்சிட்டோமா, இதுல இருந்து ஒரு ரிவைஸ் பண்ணுவோம். திரும்ப நீங்கள் வேற எங்கேயா கூட டெஸ்ட் எழுதிருக்கலாம், திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா வேற செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரியா? ஸோ இதில் வந்து எல்லாமே தமிழ், இங்கிலீஷ், ஜிஎஸ் எல்லாமே, உளவியல் எல்லாமே வந்து கலந்து கலந்து தான் ஒரு பிளானாக வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பிளானை கோத்ரூ பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரியா? இதுக்கு நீங்கள் படிக்க போறீங்க. ஒரு டெஸ்ட் இருக்கா அப்படின்னா இந்த டெஸ்ட்டுக்கான பிளானை பாருங்க. பிளானை பார்த்துட்டு ரிவைஸ் தான் பண்ண போறீங்க. புதுசாக யாரும் படிக்க போகிறதில்ல. ஏற்கனவே படிச்சுட்டு இருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க, டிஸ்கண்டினியூ பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாமே வந்து இன்னும் உங்களோட மார்க்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெகுலராக எக்ஸாம்ஸ் வருது வரல அப்படிங்கிற விஷயத்தை விட நம்ம அதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு தான் பார்க்கணும். இது நம்மளை போல் இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் அந்த பக்கம் உட்காந்து படிச்சுட்டு தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ யாரும் சும்மா இல்லை, ஓகே வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இல்லை. ஸோ நம்மளை விட பெட்டராக இன்னொருத்தங்க இருக்காங்க. நாம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து 100 மார்க்குக்கு 100 கொஷின்ஸ் போடுவேன்னா 101 போடுறதுக்கு அங்கே ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்சன் ஆல்ரெடி இருக்காங்க. அவங்கள பீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத விஷயம். ஓகே, ஸோ இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான பிளான் இருக்குன்னா இதை பாருங்கள், இந்த போர்ஷனை ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணிவிட்டு, சரியா? ஸோ அதுக்கான இங்கிலீஷ் இருக்கா, இங்கிலீஷ் ரிவைஸ் பண்ணுங்கள். சயின்ஸ் இருக்கா, சயின்ஸ் ரிவைஸ் பண்ணுங்கள். பாலிட்டி ரிவைஸ் பண்ணுங்கள். எக்கனாமிக்ஸ் இருக்குது, ரிவைஸ் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா?
அவ்வளோதான் விஷயம். ஸோ இதில் வந்து ஒரு டைம் எடுத்து ஒன் டே டைம் எடுத்து படிக்கிறோம், ரிவைஸ் பண்ணுறோம், எல்லாத்தையும் திரும்ப ரீகால் பண்ணுறோம். ஒன்லைனர் இருக்குது. ஸோ அதுவுமே நான் இப்போ இதுக்குள்ளே எல்லாமே ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதையுமே ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, உள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த டெஸ்ட்டு நம்ம வந்து எதுனாலும் எழுதலாம். பட் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணணும்னா ஒரு வேளை ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 1லேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதிட்டு வாங்க. சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆன்லைன் டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு நீங்கள் எந்த டெஸ்ட் வேணும்னாலும் கொடுத்து அக்சஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக ஆப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பிளான் PDF fees வந்து பார்த்தோம் அப்படின்னா 799. இந்த ஃபீஸ் பே பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ 1 இயருக்கு இந்த கோர்ஸ் அக்சஸ் பண்ணி டெஸ்ட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் இருக்கக்கூடிய பிடிஎஃப்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக எத்தனை முறை வேணாலும் எழுதி ப்ராக்டிஸில் இருக்கலாம். சரியா? சும்மா நம்ம வந்து ஒரு டைம் கிடைக்குது அப்படின்னா இதை எழுதி பாருங்க. ஓப்பன் பண்ணி இதில் இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்க. 100 150 கொஸ்டின்ஸ் இருக்கா எழுதி பாருங்க. இதில் ஒரு 50 தேர்வுகள் வந்திருக்கு. அந்த 50 தேர்வுகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சும்மா இருக்க வேண்டாம் இல்லையா? ஒரு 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 அனலைஸ் மாதிரி உங்களுக்கு வந்து எழுதுனவங்களோட ஓவரால் எழுதுனவங்க, ஸோ அதில் என்ன ரேங்க் நம்ம வந்து வந்திருக்கோம், ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டான ஒரு அனலைசிஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி போயிட்டு அட்டம் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்போம். டிக் பண்ணிவிட்டு அட்டம் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா கொஷின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு சாம்பிள் டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் ஒவ்வொரு கொஷின்ஸாக வந்து நீங்கள் முடிச்சுட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்திருக்கீங்க, என்ன உங்களோட டைம் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். எவ்வளோ கொஷின் சரியாக போட்டிருக்கீங்க, எவ்வளோ தப்பு, அதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே வியூ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான எஸ்ஐக்கான பிளான் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதுக்கான revision classes, one liner question answer discussion எல்லாமே யூடியூப்ல ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அதுவுமே தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணி ரிவைஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் வரட்டும்னு வெயிட் பண்ண வேண்டாம். நம்மளோட ப்ரிப்ரேஷனை நம்ம வந்து தொடர்ந்து வருதோ வரலையோ, நான் இன்றைக்கி ரெடியானாதான் அது வரும்போது நான் வந்து தயாராக இருப்பேன் அப்படின்னு. ஸோ வரும்போது போயிட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது முடியாது இல்லையா? ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணவங்க இன்னும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். ஆல் the best, தொடர்ந்து படிங்க. எக்ஸாம் டேட் வந்ததையும் இன்ஃபார்ம் பண்ணுறோம். நீங்களும் வந்து மோட்டிவேஷனோட வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப டயர்டாகிட்டும் மோட்டிவேஷன் இல்லாமல் நம்ம போயிருப்போம். பட் கன்சிஸ்டன்சி இங்கே வேணும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. நமக்கு ஒரு விஷயம் நடக்குதோ நடக்கலையோ, சரியா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சி இருந்தீங்கன்னா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அடுத்து வந்து கஷ்டமாக இருக்கும். அடுத்த நாள் நம்ம சக்ஸஸ் ஆகும். பட் நிறைய பேர் நாளைக்கு இன்னைக்கு தாண்டிட்டு நாளைக்கு போனால் நாளைக்கு முக்கால்வாசி பேர் வந்து அன்னைக்கே காலி ஆயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் கஷ்டமாக இருக்கா, நாளைக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும்.
அடுத்த நாள் தான் வந்து அதுக்கு அடுத்து தான் நமக்கு சக்ஸஸ் கிடைக்குது அப்படின்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, விட்டுருவாங்க. ஸோ இன்னும் கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்க வேண்டாம். அதையும் தாண்டி யார் போகிறாங்களோ அவங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து படிச்சே ஆகணும். வாழ்த்துக்கள்.